பிக் பாஸ் லைவ்ல ஆரம்பிச்சாவே சண்டை சண்டை சண்டை, எதுக்கு எத்தாலும் சண்டை அப்படின்ற மாதிரி நிறைய சண்டைகள் நடந்தது. ஜாக்லின் விசஸ் மஞ்சரி ஒரு வாக்குவாதம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரும்ப வாழையை ஆட்டிய போட்டாங்க, டாஸ்கே ஆரம்பிக்கலன்ற ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா நேற்று நைட்டு வந்து டாஸ்க் வந்து முடிவடைஞ்சதுக்கு அப்புறம் பெண்கள் அணி போயிட்டு பாய்ஸ் அணிக்குள்ள போயிட்டு வாழெல்லாம் திருடிட்டு வந்தாங்க. நான் கூட ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த வீடுமே அது தப்பு, நம்ம அப்படி பண்ணிருக்க கூடாது, டாஸ்க் டைம்ல தான் எடுத்துருக்கணும்ன்றத மஞ்சரி கிட்ட எல்லாருமே சொன்னதால என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரிக்கும் நம்ம பண்ண தப்பு தான் போல இருக்குன்ற மாதிரி சோ அந்த செங்கோலை வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்றாங்க. எல்லா டீம் மெம்பர்ஸும் ஒத்துக்கிட்டு செங்கோலை எடுத்துட்டு போயிட்டு ராயன் கிட்ட கொடுத்துடுறாங்க. அந்த செங்கோலை கொடுத்துட்டு நேத்து எங்க விட்டுமோ அங்க இருந்து டாஸ்க் தொடர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி செங்கோலை கொடுத்துட்டாங்க. மத்தபடி வேற எதுவுமே இல்லை, இங்க திருடுனது எதுவுமே வரக்கூடாது, செங்கோல்ல இருந்து ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. செங்கோலை எடுத்துட்டு போய் ஜெஃப்ரி கிட்ட கொடுத்தோன்னே அவங்க மேக்கப் போடுற ஏரியா இருக்கு பாத்தீங்களா, ஒரு அலவேட்டட் ரூம் இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த பெட்ரூம்லயே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸ்ல இருக்கிற அந்த கண்ணாடி மிரருக்கு சைட்ல வந்து ஒளிக்க வச்சிட்டார் ஜெஃப்ரி. யாருமே கண்டுபிடிக்காத இடத்துலதான் இது இருக்கு. ஓகே, அதை ஒளிச்சு வச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் ஆண்கள் ஆரம்பிச்சிட்டாங்க கேமை. அடுத்து வெளியே வந்து சத்யா கிட்ட என்ன பண்றாரு ஜெஃப்ரி வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். டேய், இங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தான் அரசபையில பேசக்கூடாது, பணியாளர் பேசலாம் தானே, நான் அரசர் கூட அதிகமா இருந்தா பேசுவேனே அப்படின்னு சொல்றாரு. எந்த லாஜிக்ல பேசுறாருன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு அரசவையில மந்திரி பேசலாம், புலவர் பேசலாம், ராஜமாதா பேசலாம், ராஜகுரு பேசலாம், இது இளவரசன் பேசலாம், இவங்க எல்லாம் பேசலாம். பணியாளருக்கு இங்க பேசுற வேண்டிய வேலையே கிடையாது. கரெக்டா? Logically I am telling, logically வந்து பணியாளர் எங்க அரசவையில பேசுவாரா? இங்க ஜெஃப்ரி பண்ற ரோல் அவருடைய ரோலை தாண்டி தான் பண்றாரு. எக்ஸாம்பிள் சொல்றேன்னா அவருடைய ரோலை தாண்டி தான் ஜெஃப்ரி நேத்தும் பண்றாரு, இன்னைக்கும் சொல்றாரு, அது ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாரு. It is not acceptable அப்படின்றது என் பாயிண்ட்ல. லாஜிக்கலா அவர் கொடுக்கப்பட்டது என்னன்னா பணியாளர், ராஜாக்கு பணி செய்யும் ஆளர் வேலை மட்டும்தான். அதை விட்டுட்டு இங்க அரசவையில் இருக்கிற எல்லா டிசிஷனையும் எல்லா பேச்சுகளும் ஈடுபடுவது பணியாளரோட வேலை இல்லை, அது ஜஸ்டிஃபை பண்றாரு. It was wrong அப்படின்றதுதான் மெயின் பாயிண்ட். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா சத்யா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. டே சத்யா, நீ ஒரு விஷயத்தை திருடி எடுத்துன்னு வந்து கொடுறா, அதை வச்சு நான் கேம் பிளே பண்றேன்ற மாதிரி சத்யா கிட்ட இந்த ஆபரணங்கள், ராஜா ராணியோட இது எல்லாத்தையுமே வெளியே உட்காந்துட்டு பிளான் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி ஒரு பக்கம் பிளானிங்கை போட்டுட்டு திட்டம் வகுத்து கொண்டிருக்கிறார். சத்யாவும் போயிட்டு அந்த அருங்காட்சியகத்துல இருக்கிறது திருடு ஆட்டி போடுற சில முயற்சிகள்லாம் பண்ணார். அது எதுவும் இது பண்ணல அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு எச்சரிக்கை வருகிறது, 30 நிமிடங்களில் ரெடி ஆகணும் அப்படின்ற மாதிரி. சில போற ட்ரெஸ் ஸ்டோர் ரூம்ல வந்துருச்சு. சோ அங்க சில பேர் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, சில பேர் ரெடி ஆகாம இருக்காங்க. இதுக்கு நடுவுல பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, மூணாவது படிக்கட்டோட ஒரு டாஸ்க் இருக்கு. டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 மணி நேரம், 3 மணி நேரம், 6 மணி நேரம், 9 மணி நேரம். சோ இந்த 9 மணி இந்த 4 வேலையுமே நீங்க டைம் கணிக்கணும் அப்படின்றது ராஜகுருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே நீங்க டைமை கரெக்டா கணிக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட்.
இப்ப 1 மணி ஆச்சா, நீங்க கணிச்சு ஸ்டோர் ரூம் கேமரா, இது கன்ஃபெஷன் ரூம் கேமரால போய் சொல்லணும். இந்த மாதிரி இதுல யாரு கரெக்டா நியரஸ்டா டைம் மேட்ச் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆகும் அப்படின்ற கேட்டகரி தான். இதுல என்ன பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து ராஜகுருக்கள் தான் சொல்லணும், ரெண்டு பேருமே கன்ஃபெஷன் ரூம் கேமரால சொல்லணும்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாய்ஸ் திட்டம் போட்டு அவங்களை டிலே பண்ண வைக்கலாம், லேட் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சில திட்டமிடல் நடந்துச்சு. அது பிக் பாஸ் காதுக்கு போயிட்டு பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்க கன்ஃபெஷன் ரூம் கேமரால சொல்லுங்க, அவங்க ஸ்டோர் ரூம் கேமரால சொல்லிட்டோன்ற மாதிரி அங்க முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. ஏண்டா ஒரு டாஸ்க் உருப்படியா பண்றது கூட நீங்க உருப்படியா பண்ண விட மாட்டீங்களா பாய்ஸ் டீம் அப்படின்றதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸே அதை மாத்தி விட்டார். இது ஒரு பக்கம். ஓகே, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எல்லாரும் ரெடி ஆகும்போது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அடுத்து என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றாங்க, இல்ல ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுப்போமே. என்னன்னா வாட்டர் இன்சார்ஜ் யாரு தானே, வாட்டர் இன்சார்ஜ் ஜாக்லினை கேட்காம நிறைய பேர் தண்ணி போய் குடிக்கிறது என்ன, இது பண்றது என்னன்ற மாதிரி இருக்கு. சோ அருண் வந்து தண்ணிக்கே வரல, விஷால்லாம் போயிட்டு தண்ணி எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. டைரக்டா போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. எனக்கு புரியல, நீங்க என்ன பண்றீங்க, வாட்டர் இன்சார்ஜ் நானு, என்ன கேட்காம இங்க தண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்குன்ற மாதிரி மஞ்சூர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஓகே, இது வேலிடான கொஸ்டின் தானே. அவங்க வாட்டர் இன்சார்ஜா இருந்து இருக்கும்போது மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்க் இல்ல நேத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க, நேத்து நான் எதுவுமே இன்டர் பண்ணல, இன்னைக்கும் வந்து இதை பாருங்க விஷால் போய் தண்ணி கொடுக்குறான், அவர் சமையல் பண்ணா சமையல் வேலை தானே பார்க்கணும், தண்ணி எடுத்து எடுத்து பாஸ் பண்றாரு, எடுத்து கொடுக்குறாரு, ரொம்ப தப்பு தானே போது, இல்ல இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் இதுவே கிடையாது, வீட்டுக்குள்ள கோட்டை தாண்டறதுக்கு தான் பர்மிஷனை தவிர்த்து அப்ப கிச்சன் ரூல்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகாதுன்ற மாதிரி மஞ்சூரி பேசுறாங்க. உடனே ஜாக்லின் என்ன பேசுறாங்க, அப்ப இதுக்கு முன்னாடி டாஸ்க் எல்லாம் அப்படியா இருந்துச்சு, அப்பெல்லாம் வந்து இது மாதிரிதான் இருந்துச்சுன்றது பேசுனாங்க இல்லையா, முன்னாடி டாஸ்க்லயும் அப்படிதான் இருந்துச்சு ஜாக்லின், அந்த இடத்துல நீங்க பேசுறது சிம்பிள் வேஸ்ட், நீங்க புடுங்குற ஆணி எல்லாம் தேவையில்லாத ஆணிகள் அப்படின்றதான் தோணுச்சு. ஓகே, ஐ மீன் அதுக்கு முந்தின டாஸ்க்லாம் அப்படி இல்ல, வாட்டர் இன்சார்ஜ் தான் பனிஷ்மெண்ட் பண்ணோன்ற மாதிரி ஸ்கூல் டாஸ்க்லயும் சரி, அதுக்கு முந்தின டாஸ்க்லயுமே அப்படி இல்ல. ஆனா இன்னைக்கு என்ன, உங்ககிட்ட கால்ல இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கால்ல அப்படி நடந்துட்டு இருந்தா நீங்க பர்மிஷன் ரைஸ் பண்ணலாம். ஆனா அந்த இடத்துல வந்து விஷால் பண்ணது தப்பு. ஐ மீன் ஜாக்லின் வந்து முன்னாடி கம்பேரிசன் போனது தப்புங்க. அவங்களோட பாயிண்ட்ல என்னன்னா, முன்னாடி டாஸ்க்லாம் அப்படி நடந்துச்சான்னு கேட்டாங்கல்ல, அப்படி நடக்கல, அது இந்த வாட்டி நீங்க நடக்கணும்னு எதிர்பார்க்கறதே தப்பு. டாஸ்க் ஆரம்பிச்சா டாஸ்க் தான் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர்த்து உங்களோட கிச்சன் இன்சார்ஜ் ரூல்லாம் வராது. அதுக்கப்புறம் விஷால் வந்து அவர் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தார். என்னன்னா காலைல அவர் சமைக்க போறதா இருந்தது, அதுக்கப்புறம் முத்துக்குமார் போயிட்டாரு. முத்துக்குமாருக்கு இவர் என்னன்னா சாப்பிட்டு பிளேட்டை கழுவ போகும்போது தண்ணி எடுத்து கொடுத்தாருன்னா அது தப்பு. அந்த இடத்துல விஷால் பண்ண தப்பு, அதுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு டிபேட் ஆகி அங்க ஒரு பேச்சுவார்த்தை தீவிரமா பேச்சு முடிஞ்சுச்சு அந்த இடத்துல. ஓகே, இது ஒரு பழங்க நடந்துச்சு. ஓகே, அப்புறம் என்ன பண்றாங்க, ராணி ரெடி ஆகும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட கத்தி இருக்குல்ல, வாள், அந்த வாளை பாத்ரூம்ல வச்சு ரெடி ஆயிருக்காங்க. சோ அந்த பாத்ரூம்ல லிப்ஸ்டிக் போடும்போது அந்த கத்தி ஆட்டியை போட்டு போட்டாங்க. சோ இது யார் மேல தப்பு? சோ அந்த டாஸ்க்கு ரெடி ஆகணும்னு சொல்லியாச்சு. இது பண்ணதுக்கு அப்புறம் இவங்க லிப்ஸ்டிக் போடும்போது கத்தியை வச்சுட்டு லிப்ஸ்டிக் போட்டிருந்தா கத்தி போதான் செய்யும், ஆட்டியை போடதான் செய்வாங்க. அதை அழகா ஆட்டியை போட்டாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் போட்டிருக்க டைம்ல எங்க கத்தின்னும் போது கத்தியை காணவில்லை, கத்தி தேடவில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது யார் தப்பு? டாஸ்கே ஆரம்பிக்கல, அவங்க எப்படி எடுத்தாங்க, டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எடுப்பாங்கன்ற மாதிரி சாச்சனா பேச பவித்ரா வந்து டைரக்டா கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆல்ரெடி கேப்டன் இங்க ஜாக்லினோட பேச்சுவார்த்தையில இருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப தளபதியா பேசவில்லை, கேப்டனாக பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் டாஸ்க் ஆரம்பிக்கவில்லை, டாஸ்க் இது பண்ணவில்லை அப்படின்றது சொல்றாங்க. டாஸ்க் ஆரம்பிக்கல, ஸ்டார்ட் பண்ணல அப்படின்றத என் பாயிண்ட்ன்றத சொல்றாங்க. அப்போ ஆரம்பிக்கலன்னா ஜாக்லின் கேட்ட பாயிண்ட் வேலிட் தானே. அப்ப தண்ணி அப்போ ஆரம்பிக்கலன்னா அவங்க கேட்கிற பாயிண்ட் வேலிடா தானே இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது என்ன சொல்றாங்க, கேப்டன் வந்து கொடுத்துருங்க, டாஸ்க் ஆரம்பிக்கல, நான்லாம் இன்னும் ரெடி ஆகல, ராணி ரெடி ஆயிட்டு இருக்கும்போது நீங்க டாஸ்க் எடுத்ததே தப்புன்ற மாதிரி ஒரு டிபேட் நடக்குது. அப்ப எந்த சொல்றாங்க பாய்ஸ் டீம், இல்ல இல்ல பசர் அடிச்சிட்டாங்க, ஒரு வாட்டி அந்த முரசு கேட்டுருச்சு, முரசு சத்த கேட்டதுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் வந்து ராஜமாதாவோட டாஸ்க் எல்லாமே கொடுத்தாரு. அப்ப வந்து கேட்டுருச்சு, இது கணக்கு வராதுன்னும் போது இல்ல எனக்கெல்லாம் ட்ரெஸ்ஸே வரல, நேத்து 3 பசர் அடிச்சது, இன்னைக்கு ஒரு பசர்ல எப்படி தப்பு இது சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி டிபேட் நடந்தது. பாய்ஸ் வந்து நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, நான் கேப்டன்ஸ் கால் எடுக்கிறேன்ற மாதிரி கேப்டனா வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒட்டுமொத்த வீடியும் கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இப்ப இந்த வீட்டுல எல்லாரும் ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு டாஸ்க்கை பண்ண முடியும். ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது. நேத்து அப்படித்தானே 3 பஸ் வரையும் எல்லாம் வெயிட் பண்ணி இந்த இதெல்லாம் தொடங்கணும், அரசாங்கம் இதெல்லாமே பண்ணோம். இன்னைக்கு அப்படித்தானே எனக்கெல்லாம் ட்ரெஸ் வந்து ரெடி ஆகிறதுக்கு இது இருக்கு, அது எப்படி சொல்லுவீங்கன்ற மாதிரி அங்க டிபேட் வாக்குவாதம் நடக்குது. அப்ப தெளிவா ராயன் புடிச்சு பாயிண்ட் புடிச்சு அடிக்கிறான். என்ன தெரியுமா, பசர் பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ராஜமாதாக்கு அந்த டாஸ்கே கொடுத்திருக்காங்க, இல்லைன்னா டாஸ்கே கொடுத்திருக்க மாட்டார் பிக் பாஸ். அப்ப அது ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம் தான். பிக் பாஸ் 30 நிமிஷம் டைம் கொடுத்தாரு, 30 நிமிஷம் தாண்டி போயிருச்சு, நம்மளா ரெடி ஆயிட்டு இருக்கோம். சோ இதுவும் குரூஷியல் தான். சோ அது எல்லாமே டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். நீங்க பொறுப்பு இல்லாம அந்த கத்தியை தொலைக்க விட்டு வாழை தொலைக்க விட்டு எங்களை கேட்டா எப்படி நியாயம்ன்றது கேட்கறாங்க. வேலிடான பாயிண்ட். அந்த இடத்துல முத்துக்குமாரும் ஓப்பனா சொல்லிட்டார், மஞ்சரி நீங்க என்னன்னா இந்த இதுதான், சோ இந்த அரசாங்கம் தொடங்கும் போது தான் இப்படி குரூப்பா தொடங்கணும்ன்றது point. Already Bigg Boss announcement வந்ததுக்கு அப்புறம் பாயிண்டே பேஸ்லெஸ்ன்றத முத்துக்குமாரம் போறாரு மஞ்சரிக்கு. நடுவுல ஜாக்லின் வந்து நீங்க தானே சொன்னீங்க இப்ப டாஸ்க் ஆரம்பிக்கலன்னா பிக் பாஸ் இப்படி சொல்லியிருக்க மாட்டாரு, அந்த மணியோட டாஸ்க்லாம் டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, இது எப்படி இதுவாகும்ன்ற மாதிரி ஒட்டு மொத்தமா போட்டு முடிச்சு விட்டாங்க. தெளிவா பேசுங்க, பாயிண்ட் பாயிண்டா பேசணும். உங்களோட அலட்சியத்தால், உங்களோட பாதுகாப்பு ஒழுங்கா பார்க்காததால் உங்களோட தப்பு. அதை விட்டுட்டு பாய்ஸ போய் கேள்வி கேட்கறத நியாயமே கிடையாது. சோ கம்ப்ளீட்லி சாட்சிதான் வந்து பொறுப்பு இல்லாம அவங்க எப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம் பொங்கி எழுறாங்க. நீ அப்ப அந்த பொங்கி எழுங்கிறதுக்கு முன்னாடி நேத்து தான் ஒரு திருட்டு நடந்திருக்குல, நேத்து ஒழுங்கா பாத்துக்காம செங்கோல் போச்சு இல்ல, அப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்கணும், நீங்க அந்த வாழை பார்த்திருக்கணும், இவங்க திருடுறாங்கன்னு தெரியுது, அப்ப நீங்க உஷாராயிருக்கணும்ல. சோ அதுல உஷாராகாம இருந்துகிட்டு இவங்க இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாஸ்க் பசர் அடிக்கல, இது அடிக்கல, இது அடிக்கல, என்ன கதை கட்டுறீங்க? ஒரு கதையை செல்லுபடி ஆகாது. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்திருந்த சம்பவங்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye guys.